இப்படி ஈவு இரக்கமின்றி நாய்க்குட்டிகளை வீசிய நபரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் இடையஞ்சாவடி கிராமத்தில் ஆரோவில் அறக்கட்டளை சார்பில் விலங்குகள் பாதுகாப்பு மையம் இயங்கி வருகிறது. இங்கு கைவிடப்பட்ட நாய்கள் உள்ளிட்ட விலங்கினங்கள் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இங்கு வியாழக்கிழமை காலை இருவர் பைக்கில் வந்துள்ளனர். அதில் ஒருவர் அங்குமிங்கும் நோட்டம் விட்டுள்ளார். பின்னர் தான் கொண்டு வந்திருந்த பையிலிருந்த நாய்க்குட்டிகளை ஒவ்வொன்றாக காம்பவுண்ட் சுவருக்கு மேலே தூக்கி வீசினார். இப்படி ஈவு இரக்கமின்றி நாய்க்குட்டிகளை வீசிய நபரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் இடையஞ்சாவடி கிராமத்தில் ஆரோவில் அறக்கட்டளை சார்பில் விலங்குகள் பாதுகாப்பு மையம் இயங்கி வருகிறது. இங்கு கைவிடப்பட்ட நாய்கள் உள்ளிட்ட விலங்கினங்கள் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இங்கு வியாழக்கிழமை காலை இருவர் பைக்கில் வந்துள்ளனர். அதில் ஒருவர் அங்குமிங்கும் நோட்டம் விட்டுள்ளார். பின்னர் தான் கொண்டு வந்திருந்த பையிலிருந்த நாய்க்குட்டிகளை ஒவ்வொன்றாக காம்பவுண்ட் சுவருக்கு மேலே தூக்கி வீசினார்.